மாமி ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான். மாமி ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான்.
மாமி ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தாங்க. அடியாத்தி இது எதுக்கு நான் யோசனை பண்ணி பார்த்தேன் அம்மா, அவ வாங்கிக்க சொல்லி தந்தான் அம்மா.
மாமி ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான்.
மாங்காத்தோ போறோம் நான் மறுநா போனேனா,
மாங்கா போறோம் நீ மறுநா போனி.
தேங்காய் பூங்காட்டம் நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேனா.
அடியாத்தோடி என்னோடவா அங்கே என் மாமே வந்தா அங்கே
மாமி வந்தா ஒரு மாங்கா தந்தா இங்கு. எந்த கொண்டா எங்க கொண்டா சின்ன புள்ளனா பச்சை புள்ளனா ஆசையிலே என்ன பேரும் வாய்க்க சொன்னா திண்டுக்க சொன்னா மாமா தந்த மாங்க அந்த மல்கோவதாங்க.
மாமே ஒரு நான் மல்லியப்பு கொடுத்தான்.
கம்மா கரையோரம் நான் குளிச்சுக்கிட்டு இருப்பேனா,
நம்ம கரையோரம் நீ குளிச்சுக்கிட்டு
சேல துணி எல்லாம் நான் துவச்சுக்கிட்டு இருந்தேனா. அடியா
அத்தாடி என்னோடவா மாமே வந்த அங்கே
சாமி வந்தா அங்கே ஒரு சேலை தந்தா இங்கே.
அங்கே
எந்த கொண்டா எங்க கொண்டா சின்ன புள்ளனா பச்சை புள்ள சேலையிலே என்ன பேர் வாய்க்க சொன்னா கட்டிக்க சொன்னா மாமா தந்த சேலை
ஏ மாமன் தந்த சேலே ஏ மல்லிகைப்பூ போல மல்லிகைப்பூ கொடுத்தான்.
மல்லியப்பு போல நானே ஒரு நாள் ஒரு நாள் தனியாத்தான் நான் வீட்டுல இருந்தேனா.
ஒரு நாள் தனியாத்தா உன்னையும் ரூம்பு.
உனக்கு என்ன பிடிக்கும்?
ஏய் இறக்கடி
ஒரு நாள் தனியாத்தா நான் வீட்டுல இருந்தேனா, மெதுவா வந்தானா நானு நொட்டமா இருந்தானா. ஜெயராசு
அடியாத்தாடி என்னோடமா என் மாமே தந்தான் அங்கே, தந்தான் அங்கே.
ஒரு பாயே போட்டா அங்கே, ஒரு விதமா பார்த்தா இங்கே. எழுது கொண்டா எழுது கொண்டா சின்ன புள்ள நான் பச புள்ள பொண்ணு பெரியா கனி பொண்ணு மதுமேங்கி படுத்து புட்டேன்.
மாமாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான். விழுந்துராம என்ன ஒரு பக்கம் ஏறி இருக்கு, ஒரு பக்கம் இறங்கி இருக்கு.
ஏமா இது வந்து நீ சொல்லு, நீ சொல்றதெல்லாம் கேக்குது. இது சுயம்பா இல்ல ஒட்டா?
இது சுயம்பு, தனியா முளைச்சது கிடையாது.
ஆமா, தனியா முளைச்சதா?
உன் பாம்பு போய் புத்துக்குள்ள முண்டை
இப்ப நீ எங்க ஊர்லயே கேட்டுக்காண்டா பொண்ணு.
வாக்கப்பட்ட ஊருக்கே ஓயா வாங்க
நான் கேட்கிறேன் வாதர வாதர வாதர, நீங்க பேசாம இந்த பிள்ளை கட்டிங்க, இந்த பிள்ளை கட்டிங்க.
அவன் நெளிவுக்கு போனதே
யாரு?
இப்ப சட்டை விட மாட்டான்.
ஏய், நீங்க யாரு கெட்ட நினைச்சாலும் ஒண்ணும் முடியாது.
அண்ணே ஏன் ஏங்க
ஏன் தெரியுமா லட்சுமணன், நீ என்னை உத்து உத்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் இங்க 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஏங்க
உன் பேண்ட்டுக்குள்ள என்ன உனக்கு கிடக்கோ அதுவே உள்ள என்கிட்டயும் கிடக்குது.
என்னங்க வரட்டடியா அடிச்சு இப்படி சொல்றீங்களேங்க?
நான் தூக்கி பார்த்தா நீ மருந்தை குடிச்சு செத்துருவடா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
வேணாம்,
அவ்வளவு மோசமாவா இருக்கு.
அவ்வளவு மோசமா இருக்க நீங்க மாசமா?
மோசமான அல்ல, நீ என்னை மாசமாக்க முடியாது.
ஏன் ஏன்?
ஏன் தெரியுமா? நான் ஏற்கனவே 3 மாசம் கர்ப்பமா இருக்கேன்டா.
ஐயோ, இந்த கொடுமை செஞ்சது யாரு?
லட்சு,
லெச்சு போச்சுன்னு சொல்லிடி முண்டா.
நீ சித்தப்பா வாங்க போறப்பா.
சித்தப்பா போறனா?
ஆனா ஒரே ஒரு வைத்தறிச்சல் தான், எந்த ஒரு பெண்ணுமே கர்ப்பமானா தான் புருஷன்கிட்ட தான் சொல்ல ஆசைப்படுவா.
என்ன வைத்தறிச்சல்? ஆமாங்க.
நான் சொல்லிடலான்னு நினைக்கிறேன், முடியல.
ஏன்?
புருஷன் எங்க?
அவர் வெளிநாடு போய் 8 வருஷம் ஆச்சு போனோம்.
ஏண்டி அப்ப மாசமா யாருக்கிட்ட இருக்க?
என் புருஷனே நொட்டுனா தான் பக்கத்து வீட்டுல ஆம்பளை இல்லையா போக முண்டே.
அது
இவன் என்னைக்கு வெளிநாட்டத்தை எனக்கு பிள்ளை கொடுக்க நான் பிரெக்னண்டாக ஆல்ரவுண்டுக்காரர்
சொல்லுங்கடி.
ஆள் நல்லா இருக்கு. ஆனா உன் இது சரியில்லையடா, அடி சரியில்லையே, ஒரு சாச்சில் அடிக்கிற.
ஏன்
இந்த சொல்லி இங்க வச்சுக்கிறாத. உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
எவன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு?
நீ வெள்ளை பேப்பர்ல பொம்பளைன்னு எழுதி போட்டாலும் அதை எடுத்து ரெண்டு நக்கு நக்கிற முண்டை.
ஆமா.
ஆனா நான் அப்படி கிடையாது.
ஏன்?
என்ன பெருமிச்சூர்றீங்க, விடக்கூடாது.
வாழ்க்கையே வெறுத்துருச்சு, மனசுக்கு ஒரே சங்காட்டமா இருக்கு.
நானா கையை விடவா? ஏன் சங்கடமா இருக்கு?
குப்புறப்படுத்தா முணு முணுண்டு,
ஏன் புழு குலையுதா?
மல்லாக்கப்படுத்தா நம நமண்டு, மாங்காய் பார்த்தா எனக்கு நாக்குல தண்ணி வடியுது.
ஏன் வச்சு உருதா? அப்ப மாசமா இருக்கீங்க.
கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
சரி,
ஆனா ஒரே ஒரு விஷயம், யார் ஜாடைக்கு புள்ள பிறக்க போகுதுன்னு சந்தேகமா இருக்கு.
என்ன விஷயம்? ராமதாசனை ஜாடையாக இருக்குமோ?
அவர் போன வாரதே வந்துட்டு போனார், அவருக்கு பிறக்காது.
சேர செல்வராசு
அந்த ஆளு செத்த கலியை வச்சு திருறியா.
வெற்றி மச்சான்.
ஐயோ வேண்டாம், என்னை பார்த்தா அந்த லொப்ப முட்டை மரத்தில் நட துணியை குடிக்கி
அம்மைக்கு நான் உங்களை வர்ணிக்கலாம் மதினி. அப்பயாச்சும் என்னை கரெக்டா ஆவீங்க பார்த்தேன். என்ன மதினி வர்ணிக்கலாம் மதினி?
என்னவா சரி அருணிச்சு தொலை, நாயோட ஆசை பிய்யோட செஞ்சுட்டு போ.
ஆயாசம் பியாசம் உண்டாய். பூவே பூச்சூடவா,
இன்னொரு வாட்டி பாடு.
பூவே பூச்சூடவா,
ரெண்டு துண்டுல பால் பீச்சவா.
என்ன துண்டா வெட்டி வேறு வாசம்.
சரியா? அப்புறம் என்ன மானியா இருக்கு? ஏய் உன் வேலை இங்க காட்டாத
ஏண்டி மதினி?
லட்சுமணா, இவங்க பார்க்காத நாடகம் கிடையாது. எத்தனையோ பாடல் இருந்தாலும் நீ நல்லா பாடுவேன்னு எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
இப்ப உனக்கு போட்டி நான் வைக்கிறேன்.
என்ன வைக்கிறீங்க?
நான் ஒரு பாட்டு பாடுறேன், உன்னால முடிஞ்சா எதிர்ப்பதம் பாடு.
ஆமா பாடுவேன்.
எந்த பாட்டு போலாம் பாடுவியா?
எந்த பாட்டு வேணா பாடுவேன்.
நான் பழைய பாட்டு பாடினேன் நெசமாத்தானா?
பாடுவேன். பட்டாம்பூச்சி கொட்டாம்பூச்சி கூட பாடுவேன்.
அதெல்லாம் வேணாம், நான் பாடுற பாட்டை பாடு.
பாடுங்க.
நான் பாடுற பாட்டு திருப்பி பாடக்கூடாது, எதிர்ப்பதமா பாடணும்.
எதிர்ப்பணம் பாடுவேன்.
நல்லா கவனி.
சொல்லுங்க.
என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்
அது நெளியும், இது கிளியும். எப்படிங்க?
எவனா சொல்லி கொடுத்து கெடுத்திருக்கியா உன்னைய.
என்னங்க எல்லாம்
நல்ல வய மாதிரி இருக்கா, ஆனா வாயை திறந்தா இப்படி வருதாடா.
மதினி இல்ல மதினி ஞாபகம் வருது ஓயாம.
என்ன மதினி மேன்ற மதினியாவத்துக்கு வேணாம், மறந்து குளிச்சிரு.
அடியே, இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீங்க அது மாதிரி பாடணும். ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடவா.
இது பாட்டா? ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
அடடடடடா, என்ன உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு. இத தென்றல் எடுத்துட்டு திங்கள் திங்கள்
நன்றி. திங்கள் அத
திங்கள் திங்களை போட்டு என்னை நினைச்சு முன்னாடி என்ன அதை வரிய மட்டும் சரிங்க.
ஓ ஓ
இந்த மானே தேனே அந்த குணா படத்துல போடுவாங்கல்ல,
விட்டு போட்டுக்கிறவா? ஓ தென்ற, அந்த தென்றலை எடுத்துட்டு திங்கள் போற.
இங்கே போட்டு முன்னாடி என்ன?
ஓ என்னை ஓ ஏன்
முன்னாடி எண்ணெய்
பூங்காத்து திரும்புமா?
என்ன ஒரு வாட்டி நீ
உண்டே நார செருக்கி.
எட்டு வேறு வாசம் தங்கராசு விட்டா கூசும்.
நீ விளக்கமா பிய்ய போற உனக்கு.
நீ நம்ம எங்க போறோம்? கண்ணுக்கு காவலுக்கு போறோம்.
ஏண்டி நீ வந்துட்ட, யாரோ வள்ளியம்மாவாமே, அழகா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அம்மா வந்துகிட்டு இருக்காங்க, அழகா இருப்பாங்க. இந்த இதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாடி ராதா. ஆனா முத்தாள் அம்மா இவளெல்லாம் அழகு இருந்து எதுக்கு ஒரு குறைய கொடுத்துட்டா.
என்ன குறை?
இவ்வளவு அழகு இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
சரி,
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழைக்க தெரியல.
டேய் சொன்னாங்களா உன்னுகிட்ட? போலந்தானே அப்படிதான் உள்ள போனீங்கன்னா வெளியில வர 4 நாள் ஆகும்.
நான் முங்கு நீச்சல் அடிக்க தெரியும் எனக்கு.
எப்படி உன் ஐடியா அப்படியே?
வீணா அம்மம்மா
ஆமா, நான் உன்னை கேட்கிறேன், மாசமா இருக்கிற மாசமா இருக்கன்னு பப்ளிக் பண்ணிட்டு இருந்தியே, யாருக்கு மாசமா இருக்கிற?
என்ன அதுதான் ஏன் வேண்டி தெரியல.
எவன்னு தெரியாமையா போனேன், சொர்ண கிட்ட போய் கிடந்த?
சொரண இருந்துச்சு, சுகமா இருந்துச்சுன்னு கண்ணை முடிக்கிட்டு.
ம். ஏய், நான் ஒரு ஜாலியில புள்ள உனக்கு மிருதங்கார மாதிரி பிறக்கும்னு நினைக்கிறேன் நான்.
வேணா.
ஏன் நானாங்கிற? கன்னி பெண்களா காவலுக்கு போக சொல்லிருக்காங்க அம்மா.
ஆமா, நான் வயசுக்கு வந்த பிள்ளைதான்.
நான் வயசுக்கு வரல, என்ன பண்ணலாம்?
வயசுக்கு இல்லையா?
நல்லா
அடி லூசு. நம்பிராச மாமாக்கு தெரிஞ்சா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவாருடி.
வயசுக்கு வரணும்னா என்ன பண்ணணும்?
கவலைப்படாத, என்கிட்ட வைத்தியம் இருக்கு.
என்ன வைத்தியம்?
நீ மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட வேணாம்.
சரி,
வயசுக்கு வரணுமா? உங்க வீட்டுல ஆடு மாடு இருக்கா?
இருக்குல்ல, ஒரு 5 ஆடு வச்சிருக்கேன், 5 மாடு வச்சிருக்கேன்.
எத்தனை மாடு இருக்கு? 5 மாடு போதுண்டி, நீ வயசுக்கு வந்துருவ.
ஆமா.
இது தெரியுமா? மாடுக்கு உனக்கு சம்மந்தம் இல்ல.
வேற
மாடு கட்டி போடுற முளைக்குச்சி இருக்குல்ல,
வெள்ளக்கமாறு குஞ்சு வயிறும் ஞாபகத்துல வச்சுக்க.
இல்ல வெள்ளி செவ்வாய்க்கு உட்காந்து சரி.
ஆமா, அம்மா வராங்க, ரொம்ப அடக்கொடக்கமா இருக்கணும். ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு, ஓட்டையெல்லாம் ஓரங்கட்டு.
வணக்கம். வாங்கப்பெல்லாம் அன்பு தோழியே, நலமா இருக்கீங்களா?
ஆமா,
அப்பா பாத்தீங்களா?
பார்த்தோம்ல, கேட்டோம்ல.
விவரத்தை கேட்டீங்களா? நம்ம எல்லாரும் எங்க போறோம்? காவலுக்கா? ஏய், மூஞ்சிய பார்த்து பேசுடி, அறிவு கெட்டவளே, முகத்தை பார்த்து பேசு.
அம்மா, இந்த பிள்ளை முகம் அங்கேதான் இருக்கு.
அம்மாவுக்கு வணக்கம் சொல்லிருக்கோம்.
யார் இவ?
பூலக ரொம்ப தங்க ராணி அம்மாதான் தங்கராணி நிறைய கொடுத்த
இவங்க அம்மாவா? அம்மா அம்மா
ரொம்ப அழகா இருக்கடி.
அம்மா.
அது இந்த ஆடை கோலத்துல உன்னை பார்க்கல ரொம்ப அழகா இருக்க. இங்க பாரு, முன்னாடி எல்லாம் ஒரு தாவணி போட செட்லாம் போட்டு வருவேன், இளவட்ட பிள்ளைகள்லாம் முன்ன உட்கார்ந்துருக்குங்க.
இப்போ
ஆனா இந்த கோலத்துல வந்திருக்க, அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு,
நம்பி போயிடாதே, அப்படிதான் கிட்டி காணாம போயிடும். அப்புறம்
எல்லாரும் உன்னை பாக்கிறதுக்கு எப்படி
நாக்க சொல்லட்டு கிழட்டு தாயடி பேல எனக்கு கம்பெனி போட்டு அங்கே கம்பெனி போடுறியா?
அந்த மாதிரி நீ வந்தேன்னா பரவாயில்ல.
எதுக்கு இருக்கிறெல்லாம் பயந்து ஓடணும்டா? கருவை காட்டுக்கு சேலை கட்டின மாதிரி இருக்கா?
ரொம்ப அழகா இருக்குடி.
ஆமா,
எப்படி இப்படிலாம் கேட்டுற? இல்ல, அந்த காலத்துல எங்க அப்பத்தால அப்படிதான் கட்டியிருப்பாங்க. அப்ப பாக்கல கண்ணோட்டம் வந்து தவறா தெரியாது.
அப்பெல்லாம் அது கவர்ச்சியாவே தெரியாதுமா.
ஆனா இப்ப நீ இப்படி வந்திருக்க பாரு.
தள்ளுடா
சரி, முதல்ல இடத்த பார்க்கணும், சாமியை கும்பிடணும்.
தள்ளணுமா?
முத்தாளம்மன்
ஆமா, அண்ணன் சொல்லிட்டாரு தள்ளணுமா?
அதனால முத்தாரம்மன் நல்லபடியா வணங்கி நம்ம இடத்தெல்லாம் வர்ணிச்சு ஆடி பாடி வேலை செய்து விட்டு இந்த இடத்துல போகலாம்.
ஆமா,
எப்படிலாம் ஜாமீன் தெரியுமா? அடியே என்னடி அவன்கிட்ட போய் அப்படி பேசிட்டு இருக்க?
இல்ல, இந்த மாதிரி டிங்கரிங் பண்ணணுமே, என்ன பண்ணலாம்னு கேட்டு
வாய்ப்பு இல்லை உனக்கு.
ரெண்டு துண்டை சேர்த்து வை.
இங்க பாரு, உனக்கு அதனாலதான் ஆண்டவன் ஆட்டுக்கு வாழை அளந்தே கொடுத்தானா, குதிரைக்கு கொம்பு கொடுக்காம வச்சிருக்கானா.
வாடி முதல்ல. ஆட்டுக்கு வாழை மட்டும் அளந்து பாத்துருக்கீங்களா?
அதனாலதான் பாரு, யார் யாருக்கு எப்படி இருக்குமோ அப்படி கொடுப்பனதான் இருக்கணும்.
நீ இதை மொதல் சமாளி.
பச்சரிசி மாவிடிச்சு
மாவிடுச்சு மாவிடுச்சு,
சர்க்கரையில் பாகு வச்சு சுக்கிடிச்சு மிளகிடிச்சு
பாவு வச்சு பாவு வச்சு, மிளகிடுச்சு மிளகிடுச்சு, அதை கலந்து வச்சு கலந்து வச்சு,
பக்குவமா கலந்து வச்சு அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
மனவ எங்களையும்
காக்க வேணும் காக்க வேணும் சாமி.
மதுரை மறி கொழுந்து வாசம் உன்னுடைய
நேசம்
மதுரை மறி கொழுந்து
வாசம்
ராசாத்தி உன்னுடைய
நேசம்
மானோட பாதை மானோட பாதை
நீரோட சேரும் நீரோட சேரும்,
மாறாது
அட மறையாது என்னுடைய பாசம்.
மதுரை மறி கொழுந்து வாசம் பட்டுனா பட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி சேலைய கட்டி எட்டு பொட்டு நான் பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு சேலைய கட்டி
வெட்டி புட்டு கட்டி நடந்து புட்டு
கட்டி
கட்டுனா கட்டி போட்டு நின்ன கொஞ்சம் போட்டு போட்ட வெட்டு மேல கண்ண வச்சு கட்டி போட்டு போட்டேன்.
கட்டுறது எனக்கு மட்டும் தானா
தேங்குல சிக்கியது
ஏனா
போதும் விட்ட
போனானா
அடி இப்போது வாசத்துக்கு பாட்டு ஒண்ணு அவிழ்த்து விடு.
மறுபடி கொழுந்து வாசம்
மதுரை மறி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
தந்தனா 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 தந்தனா.
தனனனா, தனனனா, தனனனா. வெட்டுனா வெட்டு கட்டி இட்டு கட்டி
பாடிக்கிட்டு
ராகங்கன
மழவன சுத்திக்கிட்டு
வெட்டு கட்டி இட்டு
கட்டி பாடிக்கிட்டு மழை வந்த சுத்தி புட்டு
நான் சுத்தியது இட்டு கட்டி போட்டு போட்ட ஒண்ணு மட்டும் விட்டு விட்ட
தாலி கட்ட மறந்து புட்ட
நீதானே என்னுடைய ராகம், எல்லாம் உன்னுடைய தானம், உன்னோட பாட்டுதான் பாட்டும். மனதேகம் பிறகுதடி கடகடிச்சு பறக்குதடி மதுரை கொழுந்து பாசம். காத்தாச்சி உன்னுடைய நேசம், மானோட பாசம், நீரோட சீரம், மானோட பாசம், நீரோட சீரம். மாறாது என்னுடைய நேசம், இது மறையாது என்னுடைய பாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம், காப்பாத்தி உன்னுடைய நேசம், மதுரை மாறி கொழுந்து வாசம், காப்பாத்தி உன்னுடைய நேசம். இப்படி இருக்கிற இடத்துக்கு வந்தா கலகலப்பா.
அட அட அட, சாமியை கும்பிட்டோம்ல, நல்லா இருந்துச்சா? எங்க காண? என்ன ஓ, என்ன ஓ, இங்க என்ன, இங்க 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 டூப்ளிகேட் இங்க பாருவே. சும்மா
அடியே என்னடி?
மாமா இங்க ரெண்டு பேர்ல யார் நல்லா இருக்கா?
கட்சி மாறிட்டாரு.
வேலை மாடி.
ஆஹா, நீ எதுக்கு எத்தனை வண்டியை ஓட்டிட்டியோ பழைய காலத்துல.
அடியே அழகி கவுத்து புட்டீங்களா சாம முடிஞ்சா இருக்கட்டும், பரவாயில்லடி.
முடிஞ்சு சோழி முடிஞ்சு.
இதெல்லாம் பார்க்கல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்கம்மா,
ஆனா என்ன பச்சை கூட்ட கூட்டமா வந்த மாதிரி இருக்கே.
பச்சை வச்சுன்னா தட்டியை வச்சு தொட்டு தின்றுவான்.
ஏய் பச்சிடி பச்சி பச்சி என்றால் பறவை கூட்டங்கள்.
போண்டாவே வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு.
கும்மி அடித்தல், அதனால கும்மி அடிச்சு விளையாடலாமா?
கும்மி
ஆனா தப்பு.
ஆமா, அந்த இடத்துல மலரெல்லாம் வர்ணிக்க ரொம்ப ஆசையா இருக்கு.
வளர்த்தவாடா முட்டை வந்தா.
சரி, அதனால எப்படி கும்மி அடிச்சு விளையாடுறது தெரியுமா? இப்ப நம்ம பாடியாச்சா?
ம்
தன்னநாதினம் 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 தன்னானே,
தன்னநாதினம் தன்னானே
தன்னநாதினம் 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 தன்னானே,
தன்னநாதினம் தன்னானே.
செந்தூர் வடிவேலவனே சிந்து கவி பாட பல சந்ததிகள் கோட முன்பு செய்த வினைகள் ஓட இங்க தங்கம் வெள்ளி தங்க முகம் குஞ்சரங்கள் பாட தன்னநாதினம் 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 தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே.
தன்னானே தன்னநாதினம் தன்னானே
ஒன்னாம் படி எடுத்து
வசந்த பூவா ஒர வரமா
பத்திரகாளியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா கருப்ப சாமியா
முன்னூரையன பேசிய தல மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே ஆழாமல்லைக்கு அழகு முப்பத்து அத்தாவரால பூந்தொடக்கி ஆத்தாவரால
அத்தாவரால பூந்தொடக்கி
பூந்தொடக்கி
அழகு முப்பத்து அத்தாவரால பூந்தொடக்கி
தன்னநாதின தன்னநாதின
தன்னநாதினம் தன்னானே, தன்னநாதினம் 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 தன்னானே,
தன்னநாதின தன்னா
ரெண்டாம் படி எடுத்து ரத்தின கிள்ளியா ஓர ஓரமா பத்திர காளியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா கருப்பசாமியா பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் சித்திர கோபுரம் கட்டவே ஆயாமன்னைக்கு அழகு முப்பத்து அத்தாவரா கொஞ்சொலகி ஆயாமன்னைக்கு அழகு முப்பத்து அத்தாவரா கொஞ்சொலகி தன்னநாதினம் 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 தன்னானே தன்னநாதினம் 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 தன்னானே தன்னநாதினம் தன்னா மூணாம் படி எடுத்து முத்தப்பரமா பத்திரகாளியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா கருப்பசாமி
முன்னூரையான கட்டவே பூஞ்சொலை கொஞ்சம் சாமி முன்னூரையான பேசிய தல மாரியம்மனா
சித்திர கோபுரம் கட்டவே
கோபுரம் கட்டவே
ஆலாமன்னைக்கு அழகு முப்பத்து அத்தாவரம் கொஞ்சொலகி ஆலாமன்னைக்கு அழகு
அத்தாவரால பூஞ்சொலைக்கு
தன்னநாதின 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 தன்னானே தன்னநாதின தன்னானே தன்னநாதின தன்னநாதின
நானே
தன்னநாதின தன்னானே ஆலாமன்னைக்கு
பூவெடுத்து
பத்திரகாளியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா கருப்பசாமியா முன்னோரையா பேசிய தரம் சித்திர கோபுரம் கட்டவே
கருப்பசாமி முன்னூரையான பேசிய மாரியம்மனா
கோபுரம் கட்டவே.
ஆலாமன்னைக்கு அழகு முப்பத்து அத்தாவரா கொஞ்சொலகி ஆலாமன்னைக்கு அழகு முப்பத்து அத்தாவரா கொஞ்சொலகி தன்னநாதின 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 தன்னானே
அத்தாவரால பூஞ்சொலைக்கு நானே
அஞ்சாம் படி எடுத்து
கருப்பசாமியா
பத்திரகாளியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா கருப்பசாமியா
முன்னூரையான பேசிய மாரியம்மனா ஆராமனுக்கு அழகு முகத்து அத்தாவரால பூஞ்சொலைக்கு
சித்திர கோபுரம் கட்டவே
இவன் எலும்பா சும்பிட்டு சாமி வருதான்.
இவ கூப்பிட்டா புருஷனே வரமாட்டியா, சாமி வருதா?
ஏய், சாமி பிடிச்சி எதை பிடிக்கிற அங்க?
புருட்டு புருட்டு எலும்ப சுண்ட.
சாமி வந்து குஞ்ச நசுக்கிட்டு.
ஹலோ.
இந்த பாட்டு நல்லா இருக்கும், நிறைய அடி இருக்கும், அதுக்கான நேரம் பத்தாதுல.
9 அடி இருக்குமா?
ஆமா, அதுக்கு அதனால இப்படிலாம் கும்மி அடித்தல் எல்லாமே போடுறதுல அப்படின்னா நம்ம இவ்வளவு விளக்கத்தோட இருந்தது.
அம்மா ஆத்தாளுக்கு அதான் பிடிக்கும், முத்தாளமாக்கு.
சரி கிட்ட நேரமாய் போச்சு. அலோலம் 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 போச்சுடு அலோலம். என்னடி
இந்த நோலத்துல அங்கிட்டு போட்டுக்கிறணும். எத்தனை நாடகம் வரிசை நடக்குது, நீங்க நோலோலம் போட்டு எஸ்கேப் ஆக பாக்குறீங்களா? அதெல்லாம் போய் கரூர் பக்கத்து அரவக்குறிச்சி மலையில உட்காந்து போடுங்க. Low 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 லோ லோண்டு
ஏன்டி அப்படி சொல்ற? நேரமாச்சுமா, அதனால
அவங்களும் பார்க்காத நாடகம் கிடையாது. வெறும் கன்னி பெண் தான் சேர்ந்துருக்கோம்.
ஏ இங்க நடக்குது, நீ பாடு
பெருசு உன் நோனி தெரிச்சு ஒழுக்கம் உட்காந்துக்க.
பாடு பாக்கலாம்.
நான் பாடுறேன், நீங்க ஆடுங்க.
எங்க பாடு பாக்கலாம்.
கூட்டத்துல குனிஞ்சு நக்கிற குருவம்
அறிவு கெட்டவன் என்னடி பாட்டு பாடுற?
சபை நாகரிகம் ஆளை பத்தியா மூஞ்சி முகரதையும் ஆள ஆளு
நாகரிகமா பாட தெரியாதா? அது உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்ல. நீ பாடுந்தா ரொம்ப அழகா பாடுவேல, பாடு.
பெண்களா கூட்டத்துல குனிஞ்சு நக்கிற குரு வள்ளியம்மா எவ்வளவு ஒரு மதிப்பு மரியாதையோட நிக்கிறோம்.
நீ பாடுமா.
எங்களுக்கு சம்பளம் கொடுக்குற தலைவி எங்களுக்கு. அந்த பாட்டை அப்படி பாடக்கூடாது.
சரி, நீங்க எப்படி பாடுவீங்க?
கூட்டத்துல குனிஞ்சு குத்துற குருவம்மா
ஏய் ஏய் வள்ளியம்மா
வாயில ஊத்துறாங்க.
நல்ல பொம்பளைங்க, நல்ல பொம்பளைங்க, உங்களை தான் ஓடிட்டு போகணும்.
அவ
மயிலாடும் பாட்டு என்னம்மா?
ப்ளீஸ், அவங்க 3 பேர் பாடினாங்களே, பெட்டிக்காரே பாடாது, நாங்களே பாடுறோம்.
ஆமா, அடுத்து எங்க அப்பாவா? நீங்களே பாடுங்கப்பா, நாங்களே ஆடிக்கிறோம்.
வாய் மூடு.
பாடுங்கப்பா.
ஏ ஓ
மயிலாடும் பாறையில நாங்க
வாடிருப்போம்
மதுரை மேலாடு ஹோட்டலில
வாங்கிருப்போம்
நாங்க போகாத ஊரும் இல்லை,
நாங்க இப்ப திங்காத சோறும் இல்ல,
அங்க போகாத உருமில்லை
நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
மயிலாடும் அறையிலே அங்க வாடிருப்போம் கொட்டையிலே வாங்கியிருப்போம்.
அடியே கசகாணி
திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனே பொள்ளாச்சி போனே பேரு பெற்ற சந்தையிலே பரிசு பணம் வாங்கி வந்தேன். அப்புறம் பால் பாக்கெட் தெரிச்சு போயிருந்துச்சு.
மாங்கா மரத்துல மாங்காவ பாரு, மாங்கா மலைக்கு வச்ச தேரு, தேங்காய் உடைக்கல தேக்கு அரைக்கல திங்காம திங்க வந்ததார்.
அது ஏழுமலை காட்டுக்குள்ளே சோலை இருக்கு, சோலைக்குள்ளே மாடு கொஞ்சம் விலை இருக்கு. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே
பாவி பாவி மூக்க உடச்சிடாதடி. நெத்தியில வச்சப்பட்டி வச்சுக்கிட்டே பட்டி
நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துதவே.
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மயிலாட்டம்.
தேரோடும் எங்கே சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மயிலாட்டம்.
வைகை நீரோடும் அங்கே ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம். தங்கச்சில புகழ் கையில் தங்கமன தங்க வலையும் வலையும் வந்தமன வண்டி பிள்ளையனும் கட்டைகள்
தேரோடும் எங்கே சீரான மதுரையிலே.
இதுதான் கிணறு சண்டை நடந்துட்டு இருக்கு.
பீராச்சண்டை.